ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் லெக் பீஸ் எப்படி பொரிக்கலாம், அது எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செஞ்சோங்கிறதான் பார்க்க போகிறோம். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவுக்கு லெக் பீஸ் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டையை நான் உடச்சி ஊற்றிக்கிட்டேன். கூடவே இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப கொஞ்சமாக சோயா சாஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது chicken sixty five மசாலா ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட தயிர் இல்லை, அதனால் நான் இப்போது மிஸ் பண்ணிட்டேன். இந்த மசாலாலாம் தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா சிக்கனில் இருக்கிற ஈரத்துலேயே நல்லா ஒட்டிக்கோங்க. நமக்கு நல்லா கோட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது சிக்கன் லெக் பீஸில் மூணு அல்லது நாலு இடத்துல இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கீரின பகுதிக்குள்ளேயும் நல்லா உள்ளே போகிற மாதிரி மசாலாலாம் நல்லா தடவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு பிளேட் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து பொரித்து எடுத்தோம்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு இப்போது நாம் லெக் பீசஸை பொரித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப மீடியம்லேயும் இருக்கக்கூடாது. ஆவரேஜாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள சிக்கனும் வெந்து வரும். நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். கடையில் தான் வாங்கும் பொழுது வெந்திருக்குமோ வேகாதோங்கிற பயம் இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது ரெண்டு பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு பீஸ் நம்ம போட்டுக்கலாம். இப்போது அதுவும் நல்லா ரெடியாகி வந்துடுச்சுங்க. இப்போது அதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்லேயே நம்ம பொரித்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெந்தும் வந்திருக்கும், உடலுக்கும் கெடுதல் இல்லாமல் இருக்கும். இப்போது கடிச்சிக்க பெரிய வெங்காயம் லெமன் பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டோமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.